பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோனா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 1 மற்றும் 2. அமித்தாயின் மகன் யோனாவுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. அவர், நீ புறப்பட்டு நினிவே மாநகருக்கு போய் அதற்கு அழிவு வரப்போகிறது என்று அங்குள்ளோருக்கு அறிவி. அவர்கள் செய்யும் தீமைகள் என் முன்னே வந்து குவிகின்றன என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணை நாதரை ஒவ்வொரு நாளும் ஆவலுடன் சந்திக்க நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய தாகத்தை நினைத்து உண்மையிலே மகிழ்ச்சி கொள்கின்றேன். பிரியமானவர்களே, நீங்கள் மட்டும் நற்கருணை நாதரிடம் ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது மிகவும் நன்றாக இருக்கின்றது. ஏனென்றால் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய விசுவாசத்தின்படி அற்புதங்களை பெற்றுக்கொள்கிறீர்கள். அதே போல் நீங்களும் இந்த செய்திகளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு அவர்களும் பலன் அடையும்படியாக நீங்கள் ஒரு சிறு முயற்சியை எடுக்கும் பொழுது உண்மையிலே இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாள் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த நாளை பார்க்க அநேக மக்கள் விருப்பப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் இந்த உலகத்தில் உயிரோடு இல்லை. நீங்களும் நானும் உயிரோடு இருக்கிறோம் இந்த உலகத்தில் என்றால் அது நம் ஆண்டவராகிய கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பிச்சை என்று நாம் சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை நான் எப்படி வாழ்கிறேன் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு முழுவதுமாக சுதந்திரத்தை கொடுத்திருக்கின்றார். ஆனால் ஆண்டவர் கொடுத்த அந்த சுதந்திரத்தை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என்னுடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய தீமைகள் என் முன்னே வந்து குவிகின்றன அனுதினமும் என்று நம்மளை பார்த்து சொல்லுகின்றார். நாம் அனைவரும் கடவுளுடைய பிள்ளைகள், அவருடைய இதயத்திற்கு ஏற்ற பிள்ளைகளாக இருக்கின்றோம். ஆண்டவர் நமக்கு அவருடைய பங்கிலே உரிமையை கொடுத்து இருக்கின்றார், நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். நமக்காக தன்னுடைய ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி அவர் வழியாக மீட்பை நாம் பெற்று இருக்கின்றோம். ஆனாலும் நாம் நம்முடைய தீமைகளை குறித்து கவலைப்படாதபடி, ஆண்டவருடைய பாடுகளை குறித்து நாம் கவலைப்படாதபடி இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் மிகவும் வருத்தத்தோடு நம்மை பார்த்துதான் சொல்லுகின்றார், இதுவரை நீ செய்த பாவங்கள் போதும், இதுவரை நீ என்னை சிலுவையில் அறைந்தது போதும், இந்த நாளிலே மனம் மாறி என்னை நோக்கி நீ திரும்பு என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, யோனா தீர்க்கதரிசி புத்தகம் 4 அதிகாரத்தை கொண்டது. இந்த 4 அதிகாரத்தையும் அதிக முறை நீங்களும் வாசித்திருக்கலாம், அல்லது இந்த கதையை நீங்கள் கேட்டிருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் யோனா என்கின்ற தீர்க்கதரிசியை தேர்ந்தெடுக்கின்றார். அவரிடம் ஆண்டவருடைய வார்த்தை வருகின்றது, நீ நினிவே மக்களிடம் போய் அவர்கள் செய்யக்கூடிய பாவ என் கண் முன்பாக வந்திருக்கிறது என்பதை நீ சொல் என்கின்ற ஒரு வார்த்தையை கொடுக்கின்றார். அதன் பிறகு வாசித்து பாருங்கள், ஆண்டவர் மிகவும் வருத்தம் கொள்கின்றார். எனவே அந்த நினிவே பட்டணத்தை நான் அழிக்கப் போகிறேன் என்று யோனாவிடம் சொல்லுகின்றார். ஆனால் யோனா என்ன செய்தார்? ஆண்டவரிடம் இருந்து தப்பி ஓட வேண்டும் என நினைத்து தார்சீக்கு போக புறப்பட்டார். அப்பொழுது அங்கே யோப்பாவுக்கு போய் அங்கே தார்சீசுக்கு புறப்படவிருந்த ஒரு கப்பலை கண்டார். உடனே கட்டணத்தை கொடுத்து விட்டு ஆண்டவர் திருமுன் நின்று தப்பியோட அந்த கப்பலில் ஏறி அதில் இருந்தவர்களோடு தர்சீசுக்கு பயணமானார். அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை கேட்டவர் ஆண்டவருடைய பார்வையில் இருந்து தப்பிவிடலாம் என்று நினைத்து மனித சிந்தனையிலே ஆண்டவரை விட்டு வழி விலகி தன்னுடைய சொந்த நாட்டத்தின்படி எப்படியாவது மற்ற இடத்திற்கு போய்விட வேண்டும் என்பதை அவர் உணர்ந்து அவர் நினிவேவுக்கு போகாதபடி தர்சீசுக்கு போனார், போவதற்கு புறப்பட்டார். பிரியமானவர்களே, ஆண்டவர் அவரை சந்தித்தார். கடலிலே, நடுக்கடலிலே சந்தித்தார். யோனா ஒரு விஷயத்தை மறந்து போனார். அண்ட சராசரங்களை படைத்தவர் கடவுள், அவை அனைத்தும் அவருக்கு முன்பாக மண்டியிடும் என்பதை அவர் மறந்து போனார். அன்பார்ந்தவர்களே, கடைசியாக ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவரை நினிவேவுக்கு கொண்டு சேர்த்தார். அங்கே போய் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்தார். உடனடியாக அங்கு இருந்த மக்கள் அனைவருமே மனம் மாறினார்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். தன்னுடைய தீய வழிகளில் இருந்து திரும்பி மீண்டும் ஆண்டவரிடம் கடந்து வந்த பொழுது ஆண்டவர் தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டு அவர்களை ஆசீர்வதித்தார். பாருங்கள் பிரியமானவர்களே, இந்த 40 நாட்கள் நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. இந்த நாட்களிலே நீங்கள் மனம் மாற வேண்டும் என்பதை உறுதியாக பற்றி கொண்டு உபவாசம் இருந்து ஜெபிக்கக்கூடிய நாட்களிலே ஆண்டவருடைய பாடுகளை தியானித்து அவரிடம் உங்களை அர்ப்பணித்து அவருடைய பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுந்து ஜெபியுங்கள். உண்மையிலே ஆண்டவர் உங்களை சோதனைக்கு உட்படாதபடி பாதுகாத்து உங்களை தாங்கிக் கொள்வார். உங்களுடைய வான தூதர்கள் மிகவும் மகிழ்ச்சி கொள்வார்கள். ஏனென்றால் நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 26வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் உனக்கு பக்க துணையாய் இருப்பார், உன் கால் கண்ணியில் சிக்காதபடி உன்னை காப்பார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நமக்கு யார் பக்க துணையாக இருக்கின்றார்? நம் கடவுள், நம் ஆண்டவர், நம்மை படைத்தவர், நமக்காக தன்னுடைய மகனை அர்ப்பணித்தவர் பக்க துணையாக இருக்கின்றார். எனவே இந்த நாட்களிலே உண்மையிலே மனம் திருந்தி எப்படிப்பட்ட பாவங்களை செய்திருக்கலாம், சாவான பாவங்களை செய்திருக்கலாம், 10 கட்டளைக்கு எதிராக பாவங்களை செய்திருக்கலாம், 10 கட்டளையில் சொல்லப்பட்டிருக்கிற கூடிய 10 பாவங்களையும் செய்திருக்கலாம். இந்த நாளில் நீங்கள் மனம் மாறி நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சாபங்கள் மாறும், உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் மாறும், உங்களுடைய வேதனை குறைந்து போகும். ஆண்டவருடைய கரத்திலே அழகிய பொன்முடியாக நீங்கள் திகழ்வீர்கள். எனவே ஆண்டவர் கொடுத்த இந்த நாளிலே அவரை நோக்கி மன்றாடுவோம், பாவங்களை அறிக்கையிடுவோம், மனமாறுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். எங்களை சோதிக்காத தெய்வம் நீர் அல்லவா ஆண்டவரே. உம்மை பற்றி அறிந்து கொண்டும் உம்மை பற்றி புரிந்து கொண்டும் உமது கரங்களில் இருந்து அற்புதங்களை பெற்ற பிறகும் கூட நாங்கள் தவறு செய்து சாத்தானுடைய கரத்தில் விழுந்து உலகத்திற்கு பின்பாக சென்று உலக மாயையில் சிக்கி கொண்டு தவித்துக் கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ இந்த நேரத்திலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நாங்கள் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் அறிக்கையிடுகின்றோம். எங்களுடைய சொற்களினாலும் சிந்தனையானாலும் செயல்களினாலும் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் எங்களுக்கு தகப்பனாக இருக்கின்றீர். நீர் எங்களுடைய பாவங்களை மன்னித்து மீண்டும் எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நேரத்திலே எங்களுடைய பாவங்களை மன்னித்திருப்பதற்காக நன்றி. பாவ சங்கீர்த்தனம் செய்ய நல்ல மனதை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தரக்கூடிய விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.